அடைவுத் தேர்வு தொடங்க இருக்கிறது 5 பாடத்துக்கும். இந்த அடைவுத் தேர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம ஆன்லைன் கிளாஸ்லேயே பார்ப்போம். இப்பயும் சொல்லிடுறேன். அடைவுத் தேர்வு அப்படிங்கிறது ஒரு மதிப்பெண் வினாக்கள் கொண்ட ஒரு தேர்வு. எத்தனை மார்க் இருக்கும் பார்த்தீங்கன்னா, மொத்தம் 100 மார்க்குக்கான ஒரு வினாத்தாள் இருக்கும். அந்த 100 மதிப்பெண்களுக்காக இந்த தேர்வு நடக்கும். அனைத்து பாடப்பகுதியிலிருந்தும் அந்த வினாக்கள் இடம்பெறும். புத்தக பின்பகுதி வினாக்கள், புத்தக உட்பகுதி வினாக்கள்லாம் கலந்து ஒரு 100 மதிப்பெண்கள் ஒவ்வொரு பாடத்திற்கும் வைக்கிறாங்க. அது இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அது தமிழ் பாடத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. அந்த தமிழ் பாடத்துக்கு நமக்கு தேவையான அந்த வளங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வளங்களை தொடர்ந்து பெறணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போது இதில் என்னென்ன வளங்கள் நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே 1 மார்க் கலெக்ஷன் தான் கொடுத்துருப்பேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் அந்த லிங்க் எடுத்துக்கோங்க. இந்த காணொலியை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது பாருங்கள், அடைவுத் தேர்வு 2024 தொகுப்புகள் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கொடுத்துக்கிறேன், ஒரு பிடிஎஃப்ல கொடுத்துக்கிறேன். இதோட லிங்க்கை இது அப்படியே லிங்க் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். சரி, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு மாதிரி அடைவுத் தேர்வு வினாத்தாள் இந்த இடத்துல கிளிக் here இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணால் நம்மளுடைய வலைதளத்துக்கு போகும். இதில் பாருங்கள், model achievement and revision question 2024 அது கொடுத்துக்கிறோம். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி அடைவு திருவினாத்தாள் மற்றும் திருக்குறள் திருவினாத்தாள் பதிவிறக்கம் செய்ய இங்கே ஒரு கிளிக் here இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய ஊர் குழுக்க வாட்ஸ்அப் குழுக்கில் சேரணும் அப்படின்னா கீழே இருக்கிற இந்த லிங்க்ல பாருங்க, ஜாயின் ஹியர்னு இருக்கும். இந்த ஜாயின் ஹியரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களோ அந்த மாவட்டத்துக்கான வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் கிளிக் here கொடுக்கும் பொழுது மீண்டும் அது வலைதளத்துக்கு இட்டு செல்லும். இதுலேயும் அதே தான். இது பாருங்க, மாதிரி அடைவு தேர் வினாத்தாள் பதிவிறக்கம் செய்ய அப்படிங்கும்போது இங்கே கிளிக் இருக்கும். இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கொஷின் பேப்பருக்கான லிங்க் ஓப்பன் ஆகி கீழே வந்து அந்த லிங்க் வரும். நீங்கள் வெயிட் பண்ணி இதுலேயும் பாருங்க, இங்கே டவுன்லோட் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கொஷின் பேப்பர் உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். மாதிரி அடைவுத் தேர்வு 10ஆம் வகுப்பு தமிழ் வந்துச்சுங்களா? இது வந்து இப்படி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அடுத்து புத்தக ஒரு மதிப்பெண் வினாக்களுடைய தொகுப்பு. இது நீங்கள் கிளிக் here கொடுத்தீங்கன்னா மறுபடியும் உங்களுடைய வலைதளத்துக்கு போகும். நீங்கள் எல்லா 1 மார்க் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். பாருங்க, இங்கே வந்து ஒரு 10 செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணால் போதும். அனைத்து இயலுக்குமான புத்தக உரிமைகள் மற்றும் புத்தக மதிப்பீடு உள்ளார்ந்த உரிமைகள் ரெண்டுமே கொடுத்துக்கிறோம். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா 1 SSLC பாருங்க, 60 மார்க்ஸ் மொத்தம் இருக்குது. இவங்களோட 1 மார்க்கை ஆன்சரோட நீங்கள் அடுத்தது கூடுதல் ஒருமதிப்பெண் வினாக்கள் தொகுப்பு. இது அதே மாதிரி தான் நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அடுத்து பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய வினாத்தாளுடைய தொகுப்பு. பெற்றோர் ஆசிரியர் கழகம் வினாத்தாள் விட்டாங்க, அதில் இருக்கிற 1 மார்க் வந்து நம்ம தனியாக எடுத்துக்கிறோம். அந்த 1 மார்க்கை நீங்கள் வேணும்னா நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ 10th model public question paper போட்டிருப்போம். அது ஆக்சுவலாக PTA question paper. பாருங்கள், விடை குறிப்பிடக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்கள், அதாவது விடையோடு வேணும்னாலும் நீங்கள் இதை கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை வந்து வினாத்தாள் மட்டும் வேணும்னா இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை ஆன்லைனில் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா இந்த ஒரு லிங்க் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஒரு கொஸ்டின் பேப்பர் 3 விதமாக கொடுத்துருக்கோம். ஒன்று, விடையுடன் கூடிய அந்த 1 மார்க் கொஸ்டின் மட்டும் ஆன்லைன் பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு 3 விதமான லிங்க் கொடுத்துக்கிறோம். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், ஆன்லைன் கூட எக்ஸாம் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா PTA question சென்ற ஆண்டு வெளியிடப்பட்ட, அதாவது 2019-20 வெளியிடப்பட்ட அந்த பப்ளிக் கொஸ்டின் பேப்பருக்குடைய PTA கொஸ்டினுடைய 1 மார்க் கலெக்ஷன்ஸ். 2023 2022-23 கல்வியாண்டு சேலம் மாவட்டத்தில் நடந்த அனைத்து தேர்வுகளுடைய ஒரு மதிப்பெண் வினாக்கள் தொகுப்பு. சேலம் மாவட்டத்தில் போன சென்றாண்டு நடந்த எல்லா தேர்வுகளுடைய ஒரு மதிப்பெண் வினாக்கள். அது பாருங்க, இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் நடைபெற்ற வினாத்தாளிலிருந்து எடுக்கப்பட்டவை: பருவத் தேர்வு 2, காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, அலகு தேர்வு 4 கொஸ்டின் பேப்பர், திருப்புதல் தேர்வு 2 கொஸ்டின் பேப்பர். மொத்தம் 2, 3, 4, 8, 10 கொஸ்டின் பேப்பரில் இருந்து இந்த வினாக்களை எடுத்து தொகுத்து வச்சுக்கிறோம். இது வேணுனாலும் நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஸோ எது உங்களுக்கு தேவையோ அது இங்கே கிடைக்கும். அதுதான் உங்களுடைய இந்த தமிழ் விதை. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இணைய வழி தேர்வாக கூட நீங்கள் அதை எழுதலாம். அதையும் இங்கே கொடுத்துக்கணும் பாருங்கள். இங்கே இது பிடிஎஃபாக வேணால் கிளிக்கே இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. இல்லை இதுலேயே நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட் எழுதணும்னா நீங்கள் இதை கொடுத்து இங்கே நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா அது பாட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போயிட்டு இருக்கும். சூஸ் the best answer மாதிரி தான் உங்களுக்கு இந்த டைம் ஓடிட்டுருக்கு. ஒரு கேள்விக்கு ஒரு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி இது எல்லா கேள்விகளுக்கான நம்ம கொஷின் ஆன்லைனில் கொடுத்துக்கிறோம். இது உங்களுக்கு மிகவும் பயன்படும் நினைக்கிறேன். மறக்காமல் நீங்கள் இதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பிடிஎஃபாக வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் எக்ஸாம் எழுதுற மாதிரி தான் எழுதிக்கோங்க. எது எப்படியோ நாம் இந்த அச்சீவ்மெண்ட் டெஸ்ட்டில் ஒரு அச்சீவ் பண்ணி ஆகணும். அடைவு தேர்வில் நாம் ஒரு தீர்க்கமான ஒரு அடைவை எடுத்தாகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு காணொலி உங்களுக்கு தொகுப்பு. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்ததுக்கும் நன்றி. மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வலைதளம். உங்களுக்கு தேவையான அனைத்து வளங்களையும் நம்மளுடைய வலைதளத்தில் போட்டுக்கிறோம். அதே மாதிரி எது தேவையோ அந்தந்த காணொலியும் அப்பப்போ போடுவோம். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய சப்ஸ்கிரைபே எங்களை வந்து வலுவூட்டல். மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதை வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.